ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்பெர்னா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் ஒன்றியம் தாலிக்கால் காலனி பகுதியில் சுமார் 250க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு அப்பகுதியில் உள்ள மேல்நீர் தேக்க தொட்டி மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. சுமார் 30 ஆண்டுகளுக்கும் மேலாகியுள்ள இந்த குடிநீர் மேல்நீக்க தேக்க தொட்டி தற்போது கால்கள் சேதமடைந்து சிமெண்ட் பூச்சிகள் தான் உதிர்ந்து எப்போது வேண்டுமானாலும் விழுந்து விபத்து ஏற்படும் நிலையில் உள்ளது. மேல்நீர் தேக்க தொட்டி அருகே ஆலயம் மற்றும் தாலிக்கால் பனவட்டம்பாடிக்கு செல்லும் பிரதான சாலை உள்ளது. தினசரி 100க்கும் மேற்பட்டோர் இந்த சாலையில் பயணம் செய்கின்றனர். எனவே ஊராட்சி ஒன்றிய நிர்வாகம் இந்த சேதமடைந்த மேல்நீர் தேக்க தொட்டியை முறையாக அகற்றிவிட்டு பொதுமக்களின் நலன் கருதி உடனடியாக புதிய மேல்நீர் தேக்க தொட்டி அமைக்க வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைக்கின்றனர். விவி செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.